வணக்கம். செல்வகுமாரின் 2 நிமிட வானிலை ஆய்வறிக்கை 2025 ஜூலை 7 திங்கட்கிழமை அதிகாலை நிலவர ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். வட இந்திய நிலப்பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி, அதோடு இணைப்பில் இருக்கக்கூடிய பாகிஸ்தான் எல்லையோரம் வரைக்கும், பாகிஸ்தான் பகுதி வரைக்கும் இருக்கக்கூடிய நிகழ்வுகள் இணைப்பு சுழற்சியால் பிணைக்கப்பட்டு குளிர்காற்று மற்றும் வெப்ப நீராவி இணைப்பை வட மாநிலங்களிலே பெற்று கனமழை பிடிப்பை வட மாநிலங்களிலே வெளுத்து வாங்கி கொண்டிருக்கிறது. அதேபோல பசிபிக் பெருங்கடலிலே தைவானை ஒட்டி உருவாகியிருக்கக்கூடிய தனாஷ் என்கின்ற புயல் காற்றை திசை மாற்றி வைத்திருக்கிறது. கிழக்கு காற்றை சந்திக்க முடியாமல் வைத்திருக்கிறது. இதன் காரணமாக மாலை இரவு வெப்பச்சலன மழை தடைபட்டிருக்கிறது. எல்லாமே 11ஆம் தேதிக்குள் செயலிழந்துவிடும். புதிய நிகழ்வும் வங்கக்கடலில் உருவாகப் போகிறது. வரக்கூடிய 17, 18 தேதிகளில் ஆந்திர கரையை நெருங்கும் வகையில் வரக்கூடிய 11ஆம் தேதிக்கு மேல் காற்று சுழற்சி, வளிமண்டல சுழற்சி உருவாகப் போகிறது. தமிழ்நாட்டு கரைக்கு நெருக்கமாக வங்கக்கடலுக்கு மேலே காற்று சுழற்சி ஒன்று உருவாகப் போகிறது. இவையெல்லாம் பருவமழையையும் தீவிரப்படுத்தப் போகிறது. தமிழ்நாட்டிலே மாலை இரவு கொடுக்கக்கூடிய இடிமழை பொழிவையும் தீவிரப்படுத்தப் போகிறது. வரக்கூடிய 3 நாட்களுக்கு மட்டும்தான் வறண்ட வானிலை, குறைந்த பரப்பில், மிக குறைந்த பரப்பில் ஒரு இடங்களில் மட்டும் மழை இருக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதியிலிருந்து படிப்படியாக தென்மேற்கு பருவமழையும் தீவிரமடையும், படிப்படியாக தீவிரமடையும். மாலை இரவு இடிமழை பொழிவும் தமிழ்நாட்டின் கடலோர மாவட்டங்கள் வரைக்கும் ஆங்காங்கே கொடுக்கும். வரக்கூடிய 11ஆம் தேதியை விட 12 மழைப்பொழிவு பரப்பில் கூடும், 12 விட 13 மரப்பில் கூடும். 13, 14, 15, 16 என்று பல வாரங்களுக்கு இனிமேல் தென்மேற்கு பருவமழையும் சாரல் மழையும் தமிழ்நாட்டில் வெப்பச்சலன மழைப்பொழிவும் வலுத்திருக்கும். கண்டிப்பாக மழை இருக்கிறது. விரிவான அறிக்கையை பார்த்து விளங்கி திட்டமிட்ட வேளாண்மை செய்ய அன்போடு கேட்டுக்கொள்கிறேன்.